Friends, பீட்ரூட்டை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுக்காக ஒரு பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி கடலைப்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த பீட்ரூட்டையும் அதில் சேர்த்து உப்பு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து மஞ்சத்தூளையும் சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நாலு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த கடலைப்பருப்பு முழுசு முழுசாக வெந்து பீட்ரூட்டும் நல்லா வெந்திருக்குங்க. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து அதில் பொன் நிறமாக வதக்கி வேக வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து அதில் சேர்த்து நல்லா வத்துனதுக்கப்புறம் தேங்காய் திருவலையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்கணுன்னா ரொம்ப சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடிங்க. எந்த காரணத்தை கொண்டு வெங்காயத்தை வந்து பீட்ரூட் வேக வைக்கும்போது வதக்கிட்டு வேக வைக்கக்கூடாது. அது தனியாக இந்த மாதிரி தாளித்து வேக வச்சு இதை சேர்க்கும்போது தான் இதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அந்த வெங்காயம் கடிபடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா சாப்பாட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.